Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து வர்றது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்க்குறோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அடிக்கடி நெஞ்சு எரிச்சல் இருக்கின்றது, வயிறு உப்பிசமாக இருக்கின்றது, நெஞ்சு வலின்னு தெரியல, ஆனால் நெஞ்சு எரிச்சல், சாப்பிடும் பொழுது நெஞ்சு எரிச்சல் இருக்கின்றது, வயிறு உப்பிசமும் இருக்கின்றது, அப்போ இந்த ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மந்தமான நிலையாக இருக்கின்றது, இதற்கு என்ன தீர்வுன்னு கேட்காங்க. பொதுவாகவே நம்ம உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. கிழங்கு வகைகள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைதாவிலான உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரூட்ஸ், நல்ல ஃப்ரூட்ஸ், என்ன ஃப்ரூட்ஸ்னாலும் எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. கீரை வகைகள் எந்த கீரைனாலும் உணவில் எடுத்துக்கோங்க. இதை ஒரு பழக்கமாக எடுத்துக்கோங்க. இரவு தூக்கம் நன்றாக இருக்கணும். ஆழ்ந்த நிதிரையை வச்சுக்கணும். இரவு 9:30லேருந்து காலை ஒரு 3 மணி வரைக்கும் நமக்கு நிதிரை நன்றாக இருக்கணும். இது ஒரு இயமம் நியமம் அப்படின்னு பதஞ்சலி மகரிஷி அருளிய ஒழுக்க கோட்பாடு. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பதட்டம் இல்லாமல் நார்மலாக எப்பொழுதுமே ஒரு டென்ஷன் இல்லாத ஒரு நிலை இருக்கணும். அதை நம்ம முதிரைகளில் பார்ப்போம். இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய முதிரைகள் பார்க்க போகிறோம். இதய வாழ்வுகளை நன்றாக இயங்க செய்யக்கூடிய முதிரைகள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி உடம்புல அந்த காற்றினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். அந்த காற்றினுடைய தன்மை சமமாக இருக்கக்கூடிய முதிரைகள் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு ஆசனமும் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, இடைவிடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக ஒரு மண்டலம் 48 நாட்களில் இப்போ உங்களுக்கு சொன்ன அந்த பிரச்சனை, நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு வலி மாதிரி இருக்குது, வயிறு உப்பிசம், சாப்பிட முடியவில்லை, 2 கவளம் சாப்பிட்டோடனே நமக்கு பசி இருக்குது, ஆனால் உணவு சாப்பிட முடியாத நிலை, இது எல்லாமே சரியாகிவிடும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. இப்போ இந்த சுகாசனத்தில் முதிரைகள் பார்க்க போகிறோம். முதல் முத்திரையாக நம்ம பார்க்க இருப்பது சூன்ய முதிரை. நிமிர்ந்து உட்காந்துக்கணும். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விட்டுருங்க. மூச்சு உள்ளெழுக்கும் பொழுது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சு வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு இந்த முதிரையின் மூலமாக சீராக இருப்பதாக எண்ணுங்கள். பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை பார்க்க போகிறோம். மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுறோம் 3 முறை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, 2 மேயத்தில் கட்டை விரல். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. உடம்புல கழிவுகள் அனைத்தும் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அபான முத்திரை பண்ண போகிறோம். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறோம். 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். இதயம், இதய வாழ்வுகளுக்கும் சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முதிரை செய்ய போகிறேன். ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கிட்டேன். நிமிர்ந்து உட்காந்துக்கிறேன். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கிடுறேன். சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். ஒரு 3 முறை inhale and exhale. Normal breathing. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். உடலில் இருக்க அனைத்து கழிவுகளும் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அபான முத்திரை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அபான வாயு முத்திரை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு பச்சிமோத ஆசனம் பண்ண போகிறேன். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கால் நீட்டிக்கிறேன். 2 கால் சேர்த்து வச்சுக்கிட்டேன். முதுகெலும்பு நேராக வச்சுக்கிட்டேன். கை மேலே உயர்த்தி மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவரில் தொட பார்க்குறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. இங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ சுகாசனத்தில் உட்காந்துக்கிடுறேன். 2 கை சின்முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனதை அப்படி வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, இந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை, உங்களது உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும்.
இப்போ கை அபான வாயு முத்திரையை வச்சுக்கோங்க. உங்களது உணர்வை வயிற்றுள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை அப்படியே அபான முத்திரை, உங்களது உணர்வு வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமயத்தில் கட்டை விரல். உங்களது உணர்வு அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம். இப்போ சூரிய முத்திரை, உங்களது உணர்வு வயிற்று உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியை காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை, மாலை 2 வேளை சாப்பிட்றதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். சிறுகுடல் பெருங்குடல் இயக்கம் சீராக இருக்கும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். நெஞ்செரிச்சல், வயிற்று உப்பிசம் அந்த மாதிரி வராமல் சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.